எங்கே போயிட்டுருக்கேன்னு நினைப்பீங்க.
பணத்தை 10 ரூபா சேர்த்து 200 ரூபா கொடுத்தாச்சு.
திருச்செந்தூர் தான் போயிட்டுருக்கேன்.
அந்த கடையை நீக்கணும், 8 மணி தானே நீக்கணும்.
என்ன நடக்க போகுதுன்னு எனக்கே தெரியல ஃபிரண்ட்ஸ்.
அப்படிதான் இப்போ நீ பண்ற பிரச்சனை பார்த்தா அப்படிதான் பண்ணணும்.
பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.
நல்லா
பஸ்ஸில் போயிட்டுருக்கேன். பாப்பாவை தூங்க வச்சுட்டு இருக்காங்க ஃபிரண்ட்ஸ். பாப்பா தூங்கிட்டு இருக்கா நல்லா. நான் வந்து உட்காந்துருக்குறேன். இன்னும் வர சொல்கிறேன், அவன் வேலைக்கு போயிட்டான். என் வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டாரு. அப்போ நான் வந்து வந்துட்டேன். வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு தானே வந்திருப்பாரு. ஒரு நல்ல தகப்பனாக இருந்தால் என்ன செய்வாங்க? நான் பேசுனது தப்பு தான். பிள்ளைக்கு வேற மாவு தோட்டி போட்டிருக்கு, நீ ஏம்மா தூக்கிட்டு போன? நான் இனிமே அப்படி பேச மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை ஃபோன் பண்ணியிருப்பாங்களா, பண்ணியிருக்க மாட்டாங்களா? நான் வாங்கி கொடுத்த ஃபோனையும் தொலைச்சாரா விற்றாரான்னு அது எனக்கு தெரியல. ஃபோனும் இப்போ அவர் கையில் இல்லை. நான் என் ஃபோனு இருந்தால் தான் பண்ணணுமா? என் நம்பர் தெரியாதா அவருக்கு? மற்றவங்க செல்லில் இருந்து ஃபோன் பண்ணி, ஏன் சரண்யா நீ இப்படி பண்ணுற, வா சரண்யா நான் பேச மாட்டேன், இனி நான் பேச மாட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை கூட இன்னும் வர ஃபோன் பண்ணல. நீ எங்கே இருக்க, என்ன பண்ணுற, புள்ள என்ன பண்ணுறா, புள்ள மேலேயும் அக்கறை இல்லை, என் மேலேயும் அக்கறையே இல்லை. அதனால் நான் என்ன பண்ணணும்னு ஒரு முடிவில் இருக்கேன். நான் என்னையும் ஏற்றுக்கலைன்னா பரவாயில்ல, எங்கள் வீட்டில் நான் வந்து பாப்பாவை வந்து சேஃப்டியாக எங்கள் குடும்பத்துக்கிட்ட விட்டுட்டு நான் வந்து வெளியே வந்துடுவேன். வெளியே வந்து ஏதாச்சும் ஒரு வேலைக்கு போகலான்னு நான் முடிவு எடுத்திருக்கேன். என் சொந்தக்காரங்க பார்த்தா கூட பரவாயில்ல, நான் என்னோட முடிவு இதுதான். ஏன்னா நான் பாப்பா வச்சுட்டு எங்கேயும் அலைய முடியல ஃபிரண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, நான் வந்து கேட்டேன். இங்கே நான் ஈரோட்டில் வந்து லேடிஸ் ஹாஸ்டலில் கேட்டேன். அங்கே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் மட்டும்தான் இருக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பிள்ளைய வச்சுட்டுலாம் நீங்கள் இருக்க முடியாது, ஏன்னா இங்கே எல்லோரும் ஒர்க் போகிறவங்க இருக்காங்க, பிள்ளை வந்து கத்துவா அழுவா டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் அவங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பாப்பா வச்சுட்டு இருக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. நான் இப்படி சொல்லி பார்ப்பேன், நானும் கூட இருக்கேன், பாப்பா விளையாடுற வரை இருக்கேன்னு சொல்லுவேன். அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு, இல்லைன்னா நீங்கள் பாப்பா மட்டும் வளர்ற வரைக்கும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, நான் வந்து அனுப்பி விட்றேன், ஏதாவது காசு வேணும்னா வேலையில் இருந்துட்டு அனுப்புகிறோம்ப்பா இல்லைன்னா அப்படின்னு சொல்கிற மாதிரி சொல்லி பார்க்கலாம். இதுதான் என்னோட முடிவாக இருக்குது ஃபிரண்ட்ஸ். நான் எடுத்த முடிவு சரிண்ணா. எல்லோரும் இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃபிரண்ட்ஸ் இந்த வீடியோ.